காதல் அதை நெஞ்சில் சுமந்து அவன் நினைவோடு காலமெல்லாம் வாழ்ந்திடலான்னு பொழுதோடும் புல்லாங்குழலுடன் கனவில் மிதந்த கோதையின் போக்கு அவள் பெற்றோரின் சந்தேகத்தை ஊர்ஜிதம் செய்தது. ராதையின் தலையில் பெரும் இடி என இறங்கியது அவளின் திருமண செய்தி. மாற்றானின் மாங்கல்யமதை நெஞ்சில் சுமக்க மறுத்து பெற்றவரிடம் அழுது புலம்பி கெஞ்சியும் அவர்கள் மனம் இறங்காததால் வாடிய கொடியாய் வதங்கி கிடந்தாள். அச்சூழலில் அவள் செவியோரம் கேட்டது மாதவனின் குழல் கானம். விதிகளும் வரைமுறைகளும் உடலுக்கு மட்டுமே உட்பட்டது, நம் உயிருக்கு அல்ல. மாங்கல்யம் சூடிக்கொள் ராதா, மன வாழ்க்கைக்கு அப்பாற்பட்டது நம் பந்தம் என்பதை மறந்து விடாதே. அவன் குரல் மட்டும் அசரீரியாய் ஒலித்தது. பெற்றவர்களின் வற்புறுத்தலில் தன் காதலை தியாகம் செய்த கண்ணனின் காதலி மாற்றானின் மனைவியாய் மாறிப்போனாள். அக்கணத்தில் எப்பெரும் வேதனை கொண்டாளோ! அஷ்டலக்ஷ்மி அவதாரம் கொண்ட தெய்வ காதலிக்கே இந்நிலை என்றால் பெற்றவரின் கௌரவத்தால் கொண்ட காதலை இழந்த கலியுக ராதைகளின் நிலை சொல்லி மாளாது. கண்ணனுக்கும் எதிர்பாரா சூழ்நிலையில் ருக்மணியுடன் திருமணம் நடந்து மதுராவின் அரசனாய் கடமைகள் அழைக்க அவனும் அவன் காதலியும் சந்திக்கும் சூழ்நிலை அதன் பின்பு அமையவே இல்லை. அவன் காதலியோ இங்கு மனதார தன் நிஜமதை கண்ணனின் நினைவுகளோடு பூஜித்து அவள் கணவனுடன் உடலும் உயிரும் ஒட்டாத நிழல் பிம்பமாய் மனம் ஒப்பாமல் கடமைகளை நிறைவேற்றி வாழ்நாட்களை கழித்தாள். காலங்கள் செல்ல ராதையின் கணவனும் மாண்டான். ராதைக்கு வயோதிக தளர்ச்சி ஏற்பட மறுபொழுது தாமதிக்காமல் கிருஷ்ணரை காணும் ஆவலில் மதுரா நோக்கி தன் பயணமதை மேற்கொண்டார். மதுராவில் கண்ணனால் கோதைக்கு ஏகபோக வரவேற்பு. மாதவன் கோதையை அருகிருந்து கவனித்தும் பெரும் சுமையும் சொல்லொண்ணா வெறுமையும் மனதில் நிலவ மதுராவை விட்டு ராதை வெளியேற கிருஷ்ணரும் ராதையை பின்தொடர்ந்தார். என்னை காணத்தானே ஆசையாய் இங்கு வந்தாய், ஏன் செல்கிறாய் ராதா? அனைத்தும் அறிந்த பரந்தாமனும் எதுவும் அறியாதவர் போல் கேள்வி எழுப்ப அவர் காதலியோ, பிரிவின் போது தூரத்தில் தெரியும் வெள்ளி நிலவாய் குளிர்ந்த நம் காதல் இன்று அருகாமையில் பாறையாய் அழுத்த மூச்சு திணறுகிறது கிருஷ்ணா. நம் நேசத்தின் நினைவுகளை இதயத்தில் இருத்தி உன்னை நினைத்து வாழ்வதே என் வாழ்நாள் சுகமாய் கருதுகிறேன் கண்ணா. ராதையின் மொழிகளில் வியந்த கண்ணனுக்கோ கண்கள் இரண்டும் கலங்க, என் மீது நீ கொண்ட காதலுக்கு நிகரேதும் இல்லையடி கண்மணி, நிரூபித்து விட்டாய் நீ. இவ்வையகம் உள்ளவரை இனி வரும் காலம் தொட்டு ராதையின் கிருஷ்ணராய் நம் திருநாமம் இவ்வுலகெங்கும் போற்றப்படும். கண்ணனின் வாய்மொழிக்கு புன்னகைத்த ராதையோ, நிகருள்ளது கண்ணா, உன் குரல் கானம் அதற்கு சலித்ததல்ல. இந்த ராதையின் கண்ணனாய் மாறி இறுதியாய் ஒரு முறை குழலிசைக்க வேண்டும் என்றாள் அவன் தோளில் சாய்ந்து கொண்டே. கண்ணனோ குழலிசைக்க அவன் காதலியோ இசையில் மயங்கி ஆழ்ந்த உறக்கத்திற்கு சென்று உண்மையாகவே அவன் உயிரோடு ஒன்றிவிட்டாள். கோதையின் நிரந்தர உறக்கம் கண்ணனுக்கு உரைக்க குழல் ஊதுவதை நிறுத்தவில்லை. அவன் காதலியின் நிம்மதியான உறக்கம் கலையக்கூடாது என்று மௌனமாய் கண்ணீர் வடித்து மனதுக்குள் கதறி அழுதான். குழலிசையில் தோன்றிய மென்மை அவர்கள் திருநாமம் உரைத்தது. ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா. அது இன்று வரை தொடர்கிறது, இனியும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். மகாலட்சுமியுடைய ஒரு அவதாரமாகிய ராதையின் முடிவு மரணத்தில் முடிந்ததா சொல்லப்படுகின்ற இந்த கருத்து எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. தெய்வீக காதலியின் காவியம் அதை முழுவதுமாக கேட்ட சகாக்கள் அனைவருக்கும் என் நன்றிகள் பல.